கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த வில்லன் இருக்காம்ல, அவன் சாமுண்டீஸ்வரி பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. ஒழுங்காக இங்கேருந்து ஓடி போயிரு, என் துப்பாக்கிக்கு வேலை கொடுக்க வச்சிடாத, இல்லாட்டின்னு வச்சுக்கோ அவ்வளோதான், என்னோட இன்னொரு முகத்தை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன மேடம் நான் தப்பாக சொல்லிட்டேன், அவங்க சொன்ன நியூஸை நான் இங்கே வந்து சொல்கிறேன், அதுக்கு என் மேலே கோவப்படுறீங்களே, தகவல் சொல்ல வந்த என் மேலே உங்களுக்கு என்ன கோவம்னா, அப்பா உங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதோட புரிஞ்சுக்கோ, உனக்கே இந்த நிலமைனா அந்த கிழவன் இருக்கானே கிழவன், அவனோட பேரை வந்தால் என்ன நிலைமைக்கு ஆளாவான், இங்கேருந்து தப்பிச்சு ஓடி போய் அவன்கிட்ட இதை போய் சொல்லு, உன் பேரை வந்தால் உசுரோட திரும்பி வர மாட்டான்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்கம்மா நான் வந்துட்டு கிளம்பிடுறேம்மா, இது ராஜா சேதுபதியை சொல்ல சொன்னார் நான் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அந்த கிழவங்கிட்ட போய் சொல்லுப்போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அமுச்சு விடுறாங்க. இந்த திக்கா வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டே ஒரு பார்வை பார்க்க அவர் வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டுருக்காரு. ரேவதி தான் வந்துட்டு அவங்க அப்பாவை பார்த்து வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க அப்பா ரேவதி கிட்ட தானே நடந்தது எல்லாத்தையும் சொல்லி ஃபீல் பண்ணியிருப்பாரு. இந்த திக்கும் கார்த்தி வந்துட்டு யோசிக்கிறாங்க, தாத்தா கண்டிப்பாக இவரை வர சொல்லலை, இவர் எதுக்காக இங்கே வந்து இப்படி ப்ளே பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியலையே, கண்டிப்பாக இவருக்கும் இந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, இவனை வந்துட்டு குறி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வெளியில் இந்த வில்லன் போனால சந்திரகலா அவங்க ஹஸ்பண்ட் அவங்களுக்குள்ள தான் நின்றுட்டு இருக்காங்க. டே என்னடா சொன்ன மாதிரி சொல்லிட்டியா அப்படின்னு சொல்ல, ஆத்தாடியாத்தா ஏய் நீ சொன்னதெல்லாம் சரிதான்ப்பா, இது என்ன பொம்பளையா சரியான பஜாரியா இருக்கு, போனதுமே வந்துட்டு துப்பாக்கி எடுத்துகிட்டு வருது, அதை பார்த்ததுமே ஆடி போயிட்டேன், எப்படியோ வந்துட்டு சொல்கிறதெல்லாம் சொல்லியாச்சு, ராஜா சேதுபதி மேலே தான் வந்துட்டு அந்த அம்மா பயங்கர கோவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்மளோட திட்டம் என்ன, இந்த ரெண்டு குடும்பமும் மோதிக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று செத்து தொலையணும், நம்ம அந்த இடத்துக்கு வரணும், அதுதானே, கண்டிப்பாக அது நடக்கணும். ஆனால் நீ சொன்ன என் பேரேன்னு ஒருத்தன் அவன் தான் வந்துட்டு எப்போ வருவான்னு சொல்லிட்டு தெரியல, அவன் எப்படி இருப்பான்னு அது தெரியுமா அப்படின்னு சொல்ல, எனக்கே தெரியலப்பா, அவனே ஊருக்கு புதுசு தான், அவன் வந்துட்டு என்னை ஊர்க்காரங்க முன்னாடி அசிங்கப்படுத்தினான் பாரு, அப்பயே நான் குறி வச்சிட்டேன், அவனை வந்துட்டு விடவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி இங்கனக்குள்ளே நின்று ரொம்ப நேரம் பேச முடியாது, முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புவோம், ஆனால் நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, நம்ம இந்த உண்மை நம்மளை தவிர வேறு யாருக்கும் வெளியில் போகக்கூடாது, இந்த சாமுண்டீஸ்வரியோட அண்ணன் எதனால செத்தான், எதுக்காக அந்த ராஜா சேதுபதி கொடுத்த தீர்ப்பு வந்துட்டு தப்பாச்சு, இந்த உண்மை நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் இருக்கணும், அது மட்டும் இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறுபடியும் ஒன்றாயிடுவாங்க, இந்த குடும்பத்தை சேரவே விடக்கூடாது, பிரிச்சே வச்சிருந்து நாசமாக போக வச்சிடணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. அங்கிட்டு கார்த்திக்கு ஒரே யோசனையாக இருக்குது, இவன் எதுக்காக வந்திருப்பான், என்ன வேலை பார்க்க போகிறான்னு தெரியலையே, அதுவும் இல்லாமல் நடக்கிற விஷயத்துல அப்படியே தாத்தா சொன்ன மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்காங்க. அந்த சமயத்தில் சந்திரகலா அவங்க வர்றாங்க. ஏ வா அக்கா உங்ககிட்ட பேசணுன்றாங்க அப்படின்னு சொல்ல, ஓஹோ அதிகாரம்லாம் ரொம்ப பலமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி போங்க வாரேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ரூமுக்குள்ளே போனால் உள்ளே வந்துட்டு அந்த சாமுண்டீஸ்வரி அவங்க சேரில் வந்துட்டு அவங்க மட்டும் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் பாடி கார்டு மாதிரி அவங்க தங்கச்சி சந்திரகலா நிற்கிறாங்க. வெளியில் அவங்க குடும்பமே என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க ரேவதி அவங்க அப்பா எல்லாரும். ஏன்னா கார்த்தியும் சாமுண்டீஸ்வரி அவங்களும் வந்துட்டு எப்போவுமே ஒரு எதிர்மறையான கேரக்டர், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கு. என்னங்க உங்கள் அக்காவுக்கு மட்டும் சேரை போட்டிருக்கீங்க, எனக்கு ஒரு சேர் இல்லை, நான் எங்கே உட்காடுறது அப்படின்னு சொல்ல, ஹலோ மிஸ்டர் இங்கே பாரு, எங்கள் அக்கா முன்னாடி ஒருத்தங்க பேசணும்னா உட்காந்துட்டு பேசவே கூடாது, எங்கள் அக்கா மட்டும்தான் உட்காந்து பேசுவாங்க, அவங்க ஒன்று நின்றுக்கிட்டு பேசணும், இல்லைனா முட்டி போட்டுக்கிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்ல, ஓஹோ பில்டப்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே, இப்படியே விட்டால் ரொம்ப தலைமையில் ஏறி உட்காந்துருவாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது, இதோ வர்றனே குறுக்கந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ஒரு வேலைக்கார அம்மா வந்துட்டு டீ கொண்டு வராங்க. இப்போ பாரு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கார அம்மாவை லைட்டாக இடிச்சு விட்டுட்டு அவங்க கொண்டு போய் அப்படியே சாமுண்டீஸ்வரி மேலே அந்த டீ எல்லாத்தையும் வந்துட்டு கொட்டிடுறாங்க. ஏய் பார்த்து வேலை பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே ஏஞ்சி நின்று அதை வந்துட்டு தட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. தட்டி விட்டு இப்படி திரும்புகிற கேப்பில் கார்த்தி வந்துட்டு சேரில் உட்காடுறாங்க. ஏ அதை எங்கள் அக்கா சேரு, நீ எதுக்கு உட்காந்துருக்க அப்படின்னு சொல்ல, நான் என்னங்க உங்க உட்காமலையா உட்காந்தேன், சேரில் தானே உட்காந்தேன், என்னமோ இதை பெரிய தப்பு மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்கன்னு அதில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்க வீட்டில் எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகி போய் பார்க்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.